வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக படிப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Align Technology I N C, ticker A L G N. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Align Technology I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஸ்பெஷலைஸ்ட் மெடிக்கல் எக்விப்மெண்ட் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் ஒப்பிடும் பணியில் ஈடுபட்டுள்ளன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் முடிவுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பின்வருமாறு: பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக சந்தையில் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Align Technology I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Align Technology I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Align Technology I N C மைனஸின் இயக்கவியலை காட்டியது முப்பத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம். இருபத்தைந்து புள்ளி ஒன்பது சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Align Technology I N C பத்து புள்ளி ஐந்து ஒன்று பில்லியன் டாலர்கள். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் முன்னூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் அறுபத்தி மூன்று பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Align Technology I N C சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் மூன்று புள்ளி இரண்டு ஐந்து ஆறு சதவீதம். புத்தக மதிப்பு ஆறு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பதினொன்று ஏழு பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் மூன்று சதவீதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் இருபத்தி நான்கு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி எண்பத்தேழு புள்ளி ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நானூற்று முப்பத்தெட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் எழுநூற்று எண்பத்தொன்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி ஆறு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஐந்தாயிரத்து எழுநூற்று முப்பது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பதினொன்று சதவிகிதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஏழு சதவிகிதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்று இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட முன்னூற்று பதினெட்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஐநூற்று இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து தொன்னூற்றேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு இருபது புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி இருபத்தி நான்காயிரம் டாலர். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பங்கு பதினெட்டு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு நான்கு புள்ளி ஒன்று சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி ஒன்பது சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது Align Technology ஐஎன்சி. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தாறு சதவீதம். நிறுவனத்தின் பங்குகள் தற்போது தோராயமாக நூற்று நாற்பத்தைந்து டாலர் மதிப்பில் உள்ளன. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக நூற்று எண்பத்திரண்டு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் விளைவாக Align Technology ஐஎன்சி தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு நூற்று நாற்பத்தி நான்கு டாலர் தொன்னூற்றாறு சென்ட் வளர்ச்சியில் திறந்த வர்த்தகம். நிறுவனம் நல்ல மதிப்பீடு மற்றும் விலை இயக்கத்தை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் நூற்று எழுபத்தேழு புள்ளி ஒன்று ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று பன்னிரண்டு புள்ளி ஏழு ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஒப்பந்தம் செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் தானாகவே முடிவடைகிறது. அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஜேஎம்ஐஏ எதிர் விற்பனை பரிவர்த்தனையாக இருக்கும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். எந்த ஆர்டரையும் மூடும்போது முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.